வணக்கம். ரங்கன் ஒரு மருத்துவர். அவரே மருந்து தயாரித்து நோயாளிகளுக்கு கொடுக்குற ஒரு நல்ல மருத்துவர். அவர் காசுக்கு ஆசைப்படுறவர் கிடையாது. பணக்காரங்க கிட்ட காசு வாங்கிப்பார், ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக வைத்தியம் பார்ப்பார். அவருக்கு ஒரு நல்ல பேர் உண்டு. எப்படின்னா, அவரை போய் பார்த்தாலே பாதி உடம்பு குணமாயிடும், அவர் கொடுக்குற மருந்தை ஒரு 3 வேளை சாப்பிட்டாலே வியாதி போயிடும் அப்படின்னு அவருக்கு ஊரில் ஒரு நல்ல பேர் உண்டு. அவருக்கு கடவுள் பக்தி அதிகம். அதனால அவர் மருந்து தயாரிக்கும் பொழுதும் சரி, இல்லை நோயாளிகளுக்கு கொடுக்கும் பொழுதும் சரி, கடவுளை நினச்சிக்கிட்டே தான் மருந்து தயாரிப்பார். கடவுளை நினச்சிக்கிட்டே வேண்டிக்கிட்டே தான் மருந்தையும் கொடுப்பார். நாளைக்கு ஒரு நாத்திகன் ஒருத்தர் வந்தார். அவர் அந்த மருத்துவர்கிட்ட ஒரு விவாதம் பண்ணுறார். நீ கடவுளை ஒவ்வொரு தடவையும் வேண்டிய கடவுளை நீ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மருத்துவர் இல்லை, நான் பார்த்ததில்லை. அவர் பேசுகிறத கேட்டிருக்கியா? இல்லை, கேட்டதில்லை. அவர் தொட்டு பார்த்து உணர்ந்திருக்கியா? இல்லை, தொட்டதில்லை. அவர் ஸ்மெல் பண்ணியிருக்கியா? இல்லை. இப்படி எது கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்றியே, அப்போ கடவுள் இருக்காரு அப்படின்றத எப்படி நீ சொல்கிற? கடவுள் இல்லை தானே, இருக்காரு அப்படின்னா இந்த ஏதாவது ஐம்புலன்களில் ஏதாவது ஒரு புலன் மூலமாக அவர் இருக்காருன்றதை உணர்ந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த மருத்துவர் சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, ஐம்புலன்களால் உணர முடியலன்னாலும் என்னோட அறிவால் நான் உணர முடியுது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு உடனே அந்த நாத்திகன் சொல்கிறாரு, அப்போ எனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தமா? உனக்கு இருக்கிற அறிவு எனக்கும் இருக்குது, அப்போ ஒன்னால் உணர முடியுதுன்னா என்னாலையும் உணர முடியணுமா? நான் என்னால் உணர முடியல, அப்போ கடவுள் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இந்த மருத்துவர் சொல்கிறாரு, அப்படி கிடையாது, உலக அறிவு வேற, கடவுள் நம்பிக்கை அதுக்கான அனுபவ அறிவுன்றது வேற அப்படின்னு சொல்கிறார். அந்த நாத்திகன் ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. இப்போது அந்த மருத்துவர் சொல்கிறார், சரி, ஒரு வைரம் இருக்குது, அந்த வைரத்தை கடையில் எடுத்துகிட்டு போய் ஒரு வைர வியாபாரி கிட்ட காமிச்சா அவர் அந்த வைரத்தை பார்க்குற விதமும் ஒரு சாதாரண சராசரி மனிதன் வைரத்தை பார்க்குற விதமும் வேற வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சாதாரண மனிதனுக்கு வைரம் அவ்வளோதான் தெரியும், அதோட குணம் குற்றம் அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு வைர வியாபாரி அதோட குணத்தையும் குற்றத்தையும் சேர்த்து பார்த்து அதோட தரத்தையும் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு அதை பற்றின ஒரு புரிதல் அறிவு அதிகம். அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் அந்த நாத்திகன் வந்து அதை எடுத்துக்கவே இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சில நாட்கள் போகுது. ஒரு நாளைக்கு அந்த நாத்திகம் பேசினார் இல்லையா, அவருக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது. அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம வைத்தியரை தவிர்த்து உன்னை வேற யாராலையும் குணப்படுத்த முடியாது, அதனால நீ நேராக போய் அவரை பாரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த நாத்திகன் வந்து வராரு.
நம்ம வைத்தியர்கிட்ட வராரு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த வைத்தியர் கேட்குறாரு, நெஞ்சு வலியை நீ வலிக்கிறத நீ பார்த்தியா, நீ தொட்டியா, அது உன்கிட்ட பேசுச்சா, அதை நீ ஸ்மெல் பண்ணியா இப்படின்னு திருப்பியும் அவர் இதே கேள்வியை கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, அது எப்படி அதெல்லாம் பண்ண முடியும், என் உடம்புக்குள்ளே வலிக்குது, அதை நான் ஃபீல் பண்ணுறேன், அதை நான் உணர்றேன், எனக்கு தான் வலிக்குது, அதை உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ உன்னால் உணர முடியுதுன்னா என்னாலையும் உணர முடியணுமே, அதே அறிவு தானே எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி வைத்தியர் கேட்குறாரு. இவருக்கு இருக்கிற வழியில் அதெல்லாம் இல்லை, இப்போ எனக்கு எப்படியாவது வைத்தியம் பாரு, எனக்கு வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது வைத்தியர் சொல்கிறாரு, உன் உடம்புல இருக்கிற ஒரு பகுதி வலிக்கிற அதையே உன்னோட ஐம்புலன்களால் உணர முடியல, அப்போது அதனால வலி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, உனக்கு வலிக்குது, ஓகே ஃபைன். அதே மாதிரி கடவுள் அப்படின்றவரை நம்ம பார்க்க முடியலன்றதுனால நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் ஐம்புலன்களுக்கோ ஐம்பூதங்களுக்கோ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அப்போ அவரை புரிஞ்சுக்கணும், அவரை நம்ம உணரணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானம் இருக்கு இல்லை அப்படின்ற வித்தியாசம் இல்லை இருக்கிறதுனால கடவுளே இல்லை அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு விளக்கம் கொடுத்தார். அப்போதான் அந்த நாத்திகனுக்கு புரிஞ்சுது, ஓகே இவர் இவ்வளோ கேள்வி கேட்டு நம்மளுக்கு புரிய வச்சிருக்காரு அப்படின்றத உணர்ந்துட்டு, சரி நான் ஒத்துக்கிறேன், கடவுள் இருக்காரு, எனக்கு அது புரியல, பரவாயில்ல, ஆனால் இப்போ எனக்கு நீ வைத்தியம் பாரு அப்படின்னு சொல்லி அந்த நாத்திகன் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுறாரு. வைத்தியரும் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அவரோட நோய் குணமாகுது. அந்த நாத்திகன் இப்போ நாத்திகனாக இல்லாமல் கடவுள் இருக்காரு அப்படின்றத ஒத்துக்கவும் ஒத்துக்கிறாரு. அவரோட வியாதியும் குணமாகுது. ஸோ கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்றத விட நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம எல்லாரையும் இயக்குகின்ற ஒரு ஆற்றல் இருக்குது. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். சில பேர் கடவுள்னு சொல்லி கடவுளை நம்புகிறோம், அவ்வளவுதான். அதனால இல்லை அப்படின்றது கிடையாது. அதுக்கு பேர் வைக்கிறது வேறையா இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை இயக்குது அப்படின்றதுல மாற்று கருத்து நிச்சயமாக இருக்க முடியாது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட tamilkirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.